செம்மண் சீமையே கொண்டாடு நீ.
ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
பாவத்தால் உம்மை கொன்றேனே,
பாவத்தால் உம்மை கொன்றேனே.
ஆயனே என்னை மன்னியும், ஆயனே என்னை மன்னியும்.
கும்பகோணம் மறை மாவட்டம் beschi கலை தொடர்பகம் வழியாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புனித வெள்ளி இன்றைய நாளிலே ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து தன் உயிரை நமக்காக, நமது பாவத்தின் கழுவாயாக அவர் கொடுத்த நாள். தன்னுடைய உயிரை கொடுத்து, பலியாக கொடுத்து நம்மையெல்லாம் மீட்பு பெற அழைக்கின்ற அற்புதமான நாள். வீதியிலே போதித்தார், வீட்டிலே போதித்தார், ஆலயத்திலே போதித்தார், பாலைவனத்திலே போதித்தார், இன்று சிலுவையிலே அவர் போதிக்கின்றார். தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்பதை வெறும் வார்த்தையால் மட்டுமல்ல, அதை தன்னுடைய செயலால் செய்து காட்டியவர். அப்பேற்பட்ட அந்த இறைவன், உலகம் அவமானத்தின் சின்னம் என்று சொன்ன அந்த சிலுவையை தியாகத்தின் பலியாக, நமது மீட்புக்கு உண்டான சின்னமாக, அடையாளமாக நமக்கு அதை மாற்றி கொடுக்கிறார். அப்பேற்பட்ட உண்மையை, அத்தகைய மாபெரும் தியாகத்தை, அன்பை இந்த நாளிலே பகிர்ந்து தன்னுடைய சிந்தனையின் வழியாக நமக்கு எடுத்து சொல்ல நம் மத்தியிலே வந்திருக்கக்கூடிய பாசமிகு தந்தை, கும்பகோணம் மறை மாவட்டம் கல்வி பணிக்குழு செயலர் அருள் பணி K. கஸ்பர் அடிகள் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருடைய சிந்தனைக்கு நாம் செவிமடுப்போம்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தேகமெல்லாம் இரத்தமயம் திணறுகின்றார் மூச்சுவிட. தேகமெல்லாம் இரத்தமயம் திணறுகின்றார் மூச்சுவிட. தாகம் தாகம் என்கிறார், தாகம் தாகம் என்கிறார். தண்ணீர் கொடுக்க யாருமில்லை, தண்ணீர் கொடுக்க யாருமில்லை. இறையேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, திருத்துதர் யோவான் தனது நற்செய்தி 15:13 இவ்வாறு கூறுகின்றார். தனது நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட இந்த உலகத்தில் மேலான அன்பு எதுவுமே கிடையாது. தனது நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட இந்த உலகத்தில் மேலான அன்பு எதுவுமே கிடையாது. பசிபிக் பெருங்கடலில் ஹவாய் என்ற ஒரு தீவானது இருக்கின்றது. அந்த தீவில் குடியிருப்பு பகுதி ஒன்றானது இருக்கின்றது. அந்த குடியிருப்பு பகுதி யாருக்காக ஆரம்பிக்கப்பட்டது என்றால், தொழுநோயினால் பீடிக்கப்பட்ட மக்களுக்காக. அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தொழுநோயினால் பீடிக்கப்பட்ட மக்களை கப்பலில் அழைத்து சென்று போகின்ற வழியிலே கடலிலே அவர்களை இறக்கி விடுவார்கள், இறந்து விடுவார்கள். இல்லை என்றால் அவர்களை கடைசியாக அழைத்து சென்று அந்த ஹவாய் என்ற தீவில் இருக்கின்ற தொழுநோயாளருக்கான அந்த குடியிருப்பு பகுதியை விட்டு விட்டு வந்து விடுவார்கள். இந்த மக்கள் தங்களுக்கு இனிமே வாழ்வு இதுதான், திக்கு தெரியாத ஒரு இடத்துல இருக்கின்றோமே, நமக்கு என்று யார் இருக்கிறா, ஒருத்தருமே இல்லையே, யாராவது மீட்பர் வருவாரா என்று அவர்கள் ஆவலோடு காத்து கொண்டிருந்தார்கள், தாகத்தோடு இருந்தார்கள். ஆண்டவருடைய இயேசுவினுடைய வார்த்தையை கேட்பதற்காக அவர்கள் ஆசையாயிருந்தார்கள். இப்படிப்பட்ட சமயத்தில் தான் வாழ்ந்தவர் 1840இலிருந்து 1889 வரையில் வாழ்ந்த ஒரு புனிதர் தான் புனித தமியான். இவர் குருவானவர் ஆனவுடன் இளம் குருவாக இருந்தபோது தனது சபை தலைவரை நோக்கி கேட்கின்றார், தலைவரே, இந்த மக்களுக்காக நான் உழைக்க தயாராக இருக்கின்றேன், இவர்களுக்காக மறைத்தூது பணியாற்ற நான் செல்லுகின்றேன், எனக்கு அனுமதியை வழங்கும் என்று கேட்கின்றார். தலைவரும் அவருக்கு அனுமதியை வழங்குகின்றார். நம்முடைய புனித தமியான் பெல்ஜி நாட்டை சார்ந்தவர். இவரும் இவரது சகோதரரும் ஒரே சபையில் குருவானவர்களாக ஆகியவர்கள். இவர் அங்கு செல்லுகின்றார். சென்று அந்த மக்களுக்காக உழைத்தார். அந்த மக்களோடு மக்களாக வாழ்ந்தார். இந்த மக்கள் எப்படிப்பட்ட மக்கள் என்றால், பிறரால், பெற்றவர்களால், பிள்ளைகளால், நண்பர்களால், சுற்றத்தாரால், உற்ற உறவினர்களால் அவர்கள் புறந்தள்ளப்பட்டவர்கள், ஓரங்கட்டப்பட்ட மக்கள். இப்படிப்பட்ட மக்களுக்காக உழைக்கச் சென்ற இந்த தமியான் அவர்களுக்காக உழைத்து வாழ்ந்து அந்த மக்களுக்கு மனிதநேயம் என்றால் என்ன என்பதை சொல்லிக் கொடுத்து மனிதநேயத்தோடு அவர்களும் வாழ வேண்டும் என்று அவர்களுக்காக வாழ்ந்து 1889ஆம் ஆண்டு இவரும் தொழுநோயினால் பீடிக்கப்பட்டு இறந்து இன்று புனிதராக அந்த மக்களுக்காக மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தொழுநோயினால் பீடிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் பாதுகாவலராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த ஹவாய் தீவிலே ஒரு மலை முகடு, ஒரு மலை சிகரமானது இருக்கின்றது. அந்த சிகரத்திலே ஒரு சிலுவையானது இன்றும் இருக்கின்றது. அந்த சிலுவையில் என்ன எழுதப்பட்டு இருக்கின்றது என்றால், லவ் நெவர் ஃபெயில்ஸ், அன்பு ஒருபோதும் தோற்காது, அன்பு ஒருபோதும் தோற்கடிக்கப்படாது என்பதுதான் அந்த சிலுவையில் எழுதப்பட்டிருக்கின்ற இந்த வாசகம். ஆக இந்த மக்கள் அந்த சிலுவையை உற்று நோக்குவார்களாம். அந்த சிலுவை இந்த குடியிருப்பு பகுதியை நோக்கிய வண்ணமாக இருக்கின்றபடியினால் அவர்கள் அந்த சிலுவையை நோக்குவார்கள். அப்படி பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே தங்களுக்கு இந்த மீட்பை வழங்கினார் என்று அவர்கள் இன்று நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். இறை இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று திருப்பாடுகளின் நாளில் புனித வெள்ளியில், பெரிய வெள்ளியில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆங்கிலத்தில் குட் ஃப்ரைடே என்று சொல்வார்கள், அல்லது காட்ஸ் ஃப்ரைடே என்று சொல்வார்கள். ஜெர்மன் மொழியிலே கார் ஃப்ரை டாக் என்று சொல்வார்கள். கார் ஃப்ரை டாக் அப்படின்னா சாரோஃபுல் ஃப்ரைடே, துக்கமான வெள்ளிக்கிழமை என்று சொல்வார்கள். இந்த துக்கமான வெள்ளிக்கிழமையை எப்படி புனித நாள் என்று நம்மளால் சொல்ல முடியும்? இது பேட் ஃப்ரைடே என்று சொல்லலாமே, தீய வெள்ளி என்று சொல்லலாமே. ஏன் இதை குட் ஃப்ரைடே, புனித ஃப்ரைடே, புனித நாள் இப்படியெல்லாம் நம்ம சொல்லி கொண்டிருக்கின்றோம்? காரணம் என்னவென்றால், இன்றைய நாளில்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலக மக்களுக்காக, அதுவும் பாவிகளுக்காக மீட்பை கொண்டு வந்த நாள். பலியை அல்ல, இரக்கத்தை நான் விரும்புகின்றேன் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லூக்கா நற்செய்தி 5:32 சொல்லுகிறார். நீதிமான்களை அல்ல, பாவிகளையே நான் அழைக்க வந்தேன். பாவிகளுக்காக தனது உயிரை வழங்கிய நாள் இந்த நாள். ஆகவேதான் இந்த நாள் புனித நாள், குட் ஃப்ரைடே, நல்ல வெள்ளி, பெரிய வெள்ளி என்று நம் எல்லோராலும் அழைக்கப்படுகின்றது. சிலுவை இல்லாமல் ஆண்டவர் இயேசு இல்லவே இல்லை.
ஆண்டவர் இயேசு இல்லாமல் சிலுவை இல்லை. சிலுவையையும் ஆண்டவர் இயேசுவை நம்மால் பிரிக்கவே முடியாது. ஆக ஒரு சிலுவை என்றால் அங்கு ஒரு ஆலயம் இருக்கும். அந்த சிலுவை அடையாளத்தை வைத்து அந்த ஆலயத்தை நோக்கி செல்லுகின்றோம். கிறிஸ்துவை நோக்கி செல்லுகின்றார்கள் மக்கள். அந்த ஆலயத்திற்கு சென்றால், அந்த சிலுவையை நோக்கி சென்றால் எனக்கும் மீட்பு கிடைக்கும், எனக்கும் ரட்சணை உண்டு என்று மக்கள் நாம் எல்லோரும் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அதுதான் நம்முடைய நம்பிக்கை. இறை இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு தாய்க்கு 3 பிள்ளைகள். அந்த தாயை பார்த்து எந்த பிள்ளையை நீங்கள் அதிகமாக அன்பு செய்கின்றீர்கள் என்று கேட்டபோது அந்த தாய் சொல்லுகின்றாள், நான் 3 பிள்ளைகளையும் சமமாக அன்பு செய்து கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை ஒரு பிள்ளை தவறான வழிக்கு சென்றால் என்னுடைய கவனம் எல்லாம், என்னுடைய அன்பு, அதிக அன்பு யாரிடம் செல்லும்? அந்த தவறான வழியில் சென்று கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளையை நோக்கி தான் செல்லும். அந்த பிள்ளையை என்னை நோக்கி வருவதற்காக அதிக அன்பை நான் செலுத்துவேன். இரண்டாவது பிள்ளை உடல் வியாதியினால் துன்பப்பட்டு கொண்டிருந்தால் அந்த பிள்ளைக்கு அதிக அன்பு செலுத்துவேன். இப்படியாக 3 பிள்ளைகளை நான் அதிகமாக அன்பு செய்கின்றேன். இருந்தாலும் யாருக்கு எப்ப அதிக அன்பு தேவைப்படுகின்றதோ அப்போது அவருக்கு அந்த அன்பை வழங்குவேன் என்று சொன்னாலாம். ஆம், இறை இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பாடுகளின் நினைவு பெரிய வெள்ளி ஆண்டவர் இயேசு பட்ட பாட்டை நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். அவரோடு நாமும் இணைந்து ஜபம், தவம், உண்ணா நோன்பு, பிறரன்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். நாம் ஒவ்வொருவர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்பது உண்மை என்றால் ஆண்டவர் இயேசுவை போல நாமும் வாழ வேண்டும். நம்ம யாருக்காக வாழ வேண்டும்? நம்மை விட்டு பிரிந்து செல்கின்ற மக்கள் நம்மோடு திரும்பி வர வேண்டும். பாவிகள் மனம் மாற வேண்டும். யாரெல்லாம் புறம் தள்ளப்பட்டார்களோ, ஓரங்கட்டப்பட்டார்களோ அவர்களை ஆண்டவர் இயேசுவின் பக்கம் நாம் திருப்பி கொண்டு வர வேண்டும். இதற்காகத்தான் இந்த நாளானது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னொரு புனிதரை பற்றி சொல்லுகின்ற போது புனித மேக்சிமிலியான் கோல்பி, இவரை பற்றி நாம் எல்லோருக்கும் தெரியும். ஒரு நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்று சொன்ன ஆண்டவர் இயேசுவினுடைய வாக்குக்கு ஏற்ப வாழ்ந்தார். ஒரு நண்பருக்காக அவர் தனது உயிரை கொடுக்கல. யாருக்காக தனது உயிரை கொடுத்தார்? யாரோ தெரியாத ஒரு நபருக்காக அவர் தனது உயிரை கொடுத்தார். அடுத்ததாக அன்பான சகோதர சகோதரிகளை, பெரிய வெள்ளி குட் ஃப்ரைடே என்று சொல்லுகின்ற போது நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றோம்? சிலுவை, ஆண்டவர் இயேசு என்று தான் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அன்னை மரியாவை மறந்து விடுகின்றோம். ஆண்டவர் இயேசு சிலுவையை சுமந்து சென்ற போது 3 கூட்டங்களை பார்க்கின்றோம். ஒரு கூட்டம் எப்படி இருந்தது? ஏனோ தானோ என்று இருந்தது, எனக்கென்ன என்று வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை போல நாம் இருக்கின்றோமா? இன்னொரு கூட்டம், ஐயோ ஆண்டவர் இயேசு துன்பப்படுகின்றாரே என்று பரிதாபப்பட்டு அனுதாபத்தோடு அவர் பின்னே சென்ற ஒரு கூட்டத்தை பார்க்கின்றோம். மூன்றாவது ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டம் யாரு? அன்போடு, பாசத்தோடு, நேசத்தோடு அவர் பின்னே சென்றார்கள். அவர் பின்னே கடைசி வரையில் ஆண்டவர் இயேசுவுடன் இருந்தது கடைசி வரையில் யார் என்றால் அன்னை மரி, அன்னை மரி, மரிய மதலேனாள்.
இந்த குட் ஃப்ரைடே என்று சொல்லுகின்ற போது, இந்த பெரிய வெள்ளி என்று சொல்லுகின்ற போது, புனித வெள்ளி என்று சொல்லுகின்ற போது நாம் யாரை மட்டும் நினைத்து பார்க்கின்றோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவை. இவர்களையும் தாண்டி அன்னை மரியாவும் நான் நினைத்து பார்க்க வேண்டும். அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவை தனது உதரத்திலே தாங்கினார்கள், கருவிலே தாங்கினார்கள். அன்னை மரியா இந்த உலகத்திற்காக, கடவுளுக்காக தன்னையே வழங்கினார்கள். தன்னை மட்டும் அவர்கள் வழங்கவில்லை, தனது மகனையும் ஆண்டவர் இயேசுவுக்காக வழங்கினார்கள். ஆக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையில் ஆண்டவர் இயேசு பட்ட அந்த பாடுகளில் தன்னையே முழுமையாக அன்னை மரியா அர்ப்பணித்தார்கள். இதுதான் மூன்றாவது கூட்டம். ஆக நாம் யாரை போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? ஏனோ தானவென்று இன்று வேடிக்கை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோமா? அல்லது ஐயோ பாவம் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றாரே என்று சொல்லிவிட்டு போய்விடுகின்றோமா? அல்லது அன்னை மரியாவை போல, மரியன் மதலேனாள் போல கடைசி வரையில் ஆண்டவர் இயேசுவோடு நாம் இருக்கின்றோமா? அன்பான சகோதர சகோதரிகளை, புனித பெரிய அந்தோணியார் என்று சொல்வார்கள். ஜனவரி மாதம் 17ஆம் தேதி அவருடைய விழாவை கொண்டாடுகின்ற வனத்து அந்தோணியாருக்கு. அவர் துன்பப்பட்டு கொண்டிருந்தார். சோதனை இல்லாத ஒரு உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்று வனாந்தாரத்திற்கு சென்றார். அப்படி வனாந்தாரத்திற்கு சென்றபோது அங்கு அவருக்கு பெரிய சோதனை வேதனையெல்லாம் வந்தது. கடைசியில் சோதனையெல்லாம் வென்றார். ஆண்டவரை பார்த்து கேட்கின்றார், ஆண்டவரே, நான் துன்பப்பட்டு கொண்டிருந்தேன், நீர் எங்கே இருந்தாய் என்று. அப்போது ஆண்டவர் இயேசு அவரை பார்த்து சொல்லுகின்றாராம். என்ன சொன்னார்? அந்தோணி, ஆரம்பத்திலிருந்து நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ பட்ட வேதனை சோதனை எல்லாவற்றிலும் உன்னுடன் இருந்தேன். நீ வெற்றி பெற்று விட்டாய், நீ வெற்றி பெற்று விட்டாய். நான் எப்போதும் உனக்கு ஒரு உதவியாளராகவே இருப்பேன் என்று சொன்னாராம். ஆக இறை இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் இந்த சடங்கிற்காக வந்திருக்கின்றோம். எதற்காக வந்திருக்கின்றோம்? வேடிக்கை பார்ப்பதற்காகவா? அல்லது ஆண்டவர் இயேசு பட்ட அந்த பாடுகளில் எனக்கும் பங்கு உண்டு என்று சொல்லி பிறருக்காக, எனது கணவனுக்காக, எனது மனைவிக்காக, எனது பிள்ளைகளுக்காக, எனது பெற்றவர்களுக்காக, என்னை நம்பி யாரெல்லாம் என்னிடம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்காக நான் என்னையே வழங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இன்று நாம் வந்திருக்கின்றோமா என்று நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆக வேடிக்கை பார்க்க அல்ல, பங்கெடுப்பதற்காக வந்திருக்கின்றோம். எனக்கும் இதில் முக்கிய பங்கு உண்டு என்ற ஒரு நினைவோடு நாம் ஒவ்வொருவரும் வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். புனித பவுலடிகளார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 2:20 சொல்லுகின்றார், வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது இறைமகன் இயேசு கிறிஸ்து. ஆம், நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் வாழ்வது யாரு? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தில் முதன் முதலில் நடமாடிய நற்கருணை பேழை அன்னை மரியா. அன்னை மரியாவின் உள்ளத்தில் ஆண்டவர் இயேசு இருந்தார். அதே போன்றுதான் நமது உள்ளத்திலும் ஆண்டவர் இயேசு இருக்கின்றார். நமது உள்ளத்திலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பது உண்மை என்றால் நாம் ஒவ்வொருவர் யாருக்காக வாழ வேண்டும்? ஆண்டவர் இயேசுவுக்காக வாழ வேண்டும். ஆண்டவர் இயேசுவுக்காக வாழ்வது என்பது அவருக்காக மட்டுமல்ல, பிறருக்காக, நண்பர்களுக்காக, அதிலும் குறிப்பாக பாவிகளுக்காக, அயலானுக்காக, பகைவனுக்காக வாழ நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த புனித நாளில் நாம் அத்துணை பேரும் இங்கே கூடி வந்திருக்கின்றோம். இறைமகன் இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். அன்னை மரியாவின் வழியாக ஆண்டவர் இயேசுவினுடைய நாமம் வாழ்த்தப் பெறுவதாக. ஆமீன்.